அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.01.2024 செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம். பூமியில் பல வகை மனிதர்கள் வாழ்கிறார்கள். அதில் 67% மேல் சுயநலம் அதிகமாக இருக்கும், மற்றவருக்கு சுயநலம் குறைவாக இருக்கும். லட்சத்தில் ஒருவருக்கு, பல பேரில் ஒருவருக்கு அடுத்தவர் நலனில் அக்கறை இருக்கும். அடுத்தவருக்காக உழைப்பார்கள். அவர்கள் சந்தோஷப்பட்டால்தான் இவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். அப்படிப்பட்ட பிறவிகளும் உண்டு. சரித்திரத்தில் ஆங்காங்கு அவ்வப்போது இடம்பெற்று கொண்டே வருவார்கள். எத்தகைய அமைப்புகளில் ஒரு அமைப்பு இருந்தால் இது போன்ற குணம் சித்திக்கும், அவர்கள் நன்றாக வாழ்வார்கள். இதை நாம் பார்க்க இருக்கிறோம். துலா லக்கணம். துலாம் ஒரு சர வீடு, சுக்கிரனின் வீடு. சுக்கிரன் இன்பத்தை நுகர்ச்சி செய்ய விரும்புகின்ற ஒரு கிரகம். இந்த துலா லக்கணத்தின் சிறப்பு, இந்த இன்பத்தை அடுத்தவர்கள் அனுபவிப்பதை பார்த்து இன்பமடைவது. இது இவர்களுக்கு உண்டான ஒரு தனி சிறப்பு. உத்தம குணம் கொண்ட அரசியல்வாதிகள் பலருக்கு இது இருக்கும். ஒருவருக்கு துலா லக்கணம். சனி பூசம் 3இல் இருக்கிறார். அவ்வளவுதான். குணம் எப்படி இருக்கும்? அடுத்தவர் நலனையே பிரதானமாக எண்ணும் எண்ணம் இவருக்கு உண்டாகும், மாற்றமே இல்லை. லக்னம் துலாம். 4 5க்கு உடையவன் சனி. 5 9க்கு உடையவர் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி நல்ல தன்மை சனிக்கு என்ன? நேர்மை, தியாகம், தன்னலம் கருதாமல் பொதுநல நோக்கு. இது சனியின் உயர்ந்த குணத்திற்கு எடுத்துக்காட்டு. பற்றாக்குறைக்கு பூசம் 3இல். இந்த பூசம் 3 என்பது துலா லக்கணத்துக்கு 10ஆம் இடம், கர்மஸ்தானம், கடகம்.
நவாம்சத்தில் துலாத்திலேயே இருப்பார், வர்க்கோத்மம். இது போன்ற ஒரு அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் தன் நலனை பெரிதும் கருதாமல் பிறர் நலனை பேணுவார். கடவுளுக்கு பிடித்தவர் இவர். அன்பர்களே, வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுகின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் அவர்கள். நன்மையை கருதுவார்கள், நன்மையை செய்வார்கள், நன்மையை பிறர் அனுபவிக்கும் போது ஆனந்தப்படுவார்கள். தான் அடையும் சந்தோஷத்தை விட, தனக்கு ஒரு நல்லது நடந்து சந்தோஷம் அடைவதை விட அவர்கள் சந்தோஷம் இவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். இத்தகைய நற்குணம் ஒருவர் துலா லக்கணத்தில் பிறந்து 4, 5 கூடிய சனி 10 இருந்து அது பூசம் 3ஆம் பாதமாக இருந்தால் நிச்சயமாய் நடக்கும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சுற்றுப்புறத்தில் ஒரு நற்பெயர் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களது பேச்சும் செயலும் இந்த நல்ல நிலைக்கு உங்களை இட்டுச் செல்லும். ரிஷபராசி அன்பர்களே, கற்றதினால் என்ன பயன்? யாரும் இந்த கேள்வியை இன்று உங்களிடம் கேட்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் கற்ற கல்வியை பயன்படுத்தி வந்துவிட்ட ஒரு துன்பத்தை வெற்றிகரமாக நீக்குகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்முறை நல்ல பலனை கொடுக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துகிறது. புத்திசாலித்தனமாக யோசித்து சொற்ப லாபத்தை கருதாமல் என்றென்றும் நன்மை செய்யும் ஒரு நல்ல வழியில் உங்களை ஈடுபடுத்தி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, பேச வேண்டிய முறையில் பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய இடத்தில் பேசி எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி செயல் இரண்டுமே நிறைந்த நன்மைகளை தருகின்றன. ஒரு நல்லது நடந்தால் போதும் என்று நினைத்து நீங்கள் செயல் புரிய 10 நன்மைகள் தானாகவே வந்து சேரும். நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களது பேச்சில் ஒரு சிறப்பு தன்மை, நடத்தையில் பாராட்டும்படியான ஒரு அமைப்பு, இந்த இரண்டாலும் நினைத்ததை நடத்துவீர்கள், நல்ல பெயரையும் எடுப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. ஒரு புது முறையை கையாண்டு செயல்பட்டு அதனால் இந்த லாபத்தை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நல்ல வரவேற்பு. நாம் என்ன பாக்கியம் செய்தோமோ என்று நீங்கள் மனம் மகிழும் வகையில் இருக்கும் அந்த வரவேற்பு. மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது திணிக்கப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முற்பாதி தேவையில்லா செலவீனங்கள் அதிகம் உண்டு. ஒரு கட்டத்தில் நீங்கள் நொந்து கூட போகலாம். மறுபாதி உங்களை ஆனந்தப்படுத்தும் எதிர்பாரா வரவுகள் வரும்.
மகர ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம் நல்லதொரு வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நாள். கும்பராசி அன்பர்களே, முறைப்படி நடந்து நல்லோர் போற்றும் ஒழுங்கை கையாண்டு ஒரு மங்கள காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஒரு நல்ல காரியத்தை ஒரு நல்ல மனிதர் நடத்தினார் என்ற பேச்சு வரும். மீனராசி அன்பர்களே, தேவையில்லா விஷயங்களில் நீங்கள் தலையிட்ட காரணத்தால் அலைச்சல், வீண் செலவு என்று வருகின்றது. கவனம்.